அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நம்ம நெடுவா மீன் குழம்பு வைக்க போகிறோம். அதுக்கு தான் தக்காளி உள்ளி எல்லாம் கட் பண்ணி எல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். மீனையும் கழுவி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு மண்சட்டியில் எண்ணெய் ஊற்றிட்டு அதுக்கப்புறம் வெந்தயம் சீரகம் போட்டு நல்லா தாளிக்கிறோம். நல்லா தாளிச்சிட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற உள்ளி இருக்குல்ல, பொடி உள்ளி, அதை தான் அதில் போடுறோம். பொடி உள்ளி போட்டால் குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அது இல்லைங்கிறதுல பல்லாரி சேர்த்துக்கிடுங்க. அப்போ பொடி உள்ளி எல்லாம் வதங்கினதுக்கு அப்புறம் வத்தல் பொடி, மல்லிப்பொடி, மஞ்சள் பொடி இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிக்கிடுங்க. எண்ணெயில் வதக்குனா நல்லா கலராக கிடைக்கும், மீன் குழம்பு சிகப்பு கலரில் கிடைக்கும். அப்படி தான், அதுக்கு தான் வதக்கிட்டு அப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்க மற்ற காய்கறிகள் இருக்குல்ல, முருங்கைக்காய், தக்காளி, பேலன்ஸ் உள்ள உள்ளி, இது எல்லாம் அதில் போட்டுட்டு புளி, அதுக்கப்புறம் புளி எடுத்துகிட்டு அதையும் கரைச்சி அதில் தேவையான அளவு ஊற்றிக்கிடுங்க. தேங்காய் கூட வெள்ளைப்பூடு சேர்த்து நான் நைஸாக பேஸ்ட்டாக அரைச்சிருக்கேன். அதையும் அதில் போட்டுட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றிட்டு கருவேப்பிலையும் போட்டு உப்பும் சேர்த்துக்கிட்டு நல்ல ஒரு கொதி வரட்டும். ஒரு கொதி வந்ததுக்கு அப்புறம் முருங்கைக்காயெலாம் கொஞ்சம் நல்ல ஒரு 75% முருங்கைக்காய் வெந்ததுக்கு அப்புறம் மீனோட தலையவும் அதோட பரு இருக்குல்ல சென்னை, அதமே எடுத்து தான் நான் போடுதேன். போட்டுட்டு குழம்பு நல்லா கூட்டிட்டு குழம்பு நல்லா கொதிக்கட்டும். கொதிச்சதுக்கு அப்புறம் இந்த மீன் குழம்புல வந்து நான் மீன் பீஸ் எல்லாம் போடலை, வெறும் தலை மட்டும்தான் போட்டு குழம்பு வச்சுருக்கேன். ஸ்டவ் ஆஃப் பண்ணுற சமயத்தில் மல்லி இலையை போட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிட வேண்டியதான், குழம்பு ரெடி. அதுக்கப்புறம் அந்த மீனோட துண்டு பீஸ் எல்லாம் எடுத்து மசாலா புரட்டி 1 hour நான் வச்சுருக்கேன். வச்சுட்டு மீன் இப்போ ஃப்ரை பண்ண ஆரம்பிக்கிறேன். பாருங்க எப்படி இருக்குன்ட்டு. ஃப்ரை பண்ணிவிட்டு இன்றைக்கி இந்த மீன் குழம்புக்கு எங்கள் வீட்டில் சைடிஷ் என்னடானா மீன் ஃப்ரை, அதுக்கப்புறம் சேனக்கிழங்கு நீள நீளமாக கட் பண்ணி நம்ம உருளைக்கிழங்கு ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் சாப்பிடுவோம்ல, அதை மாதிரி நீள நீளமாக கட் பண்ணிவிட்டு வத்தல் பொடி, மஞ்சள் பொடி, இஞ்சி வெள்ளைப்பூடு பேஸ்ட்டு இதெல்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி அந்த சேனக்கிழங்கையும் நாங்கள் ஃப்ரை பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் சீன வரைக்காய் துவரம், வெண்டைக்காய் பொரியல், மண் பாத்திரத்தில் ரசம் வச்சுருக்கேன். இதுதான் பாருங்கள் வெண்டைக்காய் பொரியல், சேனக்கிழங்கு அந்த நீள நீளமாக கட் பண்ண பொரியல், இது வந்து சீன வரைக்காய் பொரியல் வச்சுட்டு சோறு வந்து கேரளா பரு அரிசி ரைஸ் தான். அப்போ ஒரு பிளேட்டில் எல்லாம் எடுத்துக்கலான்ட்டு தான் நான் வந்து கேரளா மட்டை அரிசி சோறு, மீன் குழம்பு, ஒரு முருங்கைக்காவோட சேர்த்து எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் சேனக்கிழங்கு வறுவல் ரொம்பவே டேஸ்ட்டு சூப்பராக இருந்தது. குழந்தைங்களுக்குலாம் இது ரொம்ப பிடிக்கும். நீங்களும் ஒரு தடவை இதை ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் வெண்டைக்காய் பொரியல், மீன் ஃப்ரை வச்சுருக்கேன். சீன வரைக்காய் துவரமும் இனி ஒரு பிளேட்டில் சைடில் எடுத்து வைக்கணும். இதுதான் இன்றைக்கி எங்கள் வீட்டோட லஞ்சு. நீங்களும் இது ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். அலைக்கும் சலாம்.